இன்றைக்கி ஒரு வேதனையான ஒரு நாள், ஒரு வேதனையான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. தவெக சார்பாக வார வாரம் சனிக்கிழமை வந்து விஜய் சுற்றுப்பயணங்கிற பேரில் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒவ்வொரு ஊரில் போய் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுபோல் இன்றைக்கு கரூரில் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. பேசும்போது அந்த கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கிக்கொண்டு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் நான் அந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்னு போயிட்டு இருக்கு செய்தி. நாற்பது பேர் கூட்ட நெரிசலில் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு வருது. இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம வந்து விஜயை விமர்சிக்கிறோம், அதை வேற தாண்டி இந்த இடத்துல நம்ம அரசியல் பண்ண விரும்பலை. எவ்வளோ ஒரு நாற்பது பேருடைய உயிர் என்பது நாற்பது குடும்பம், இப்போ வரைக்கும் நாற்பது, இன்னும் எத்தனை பேர் தெரியல. இதில் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இது வரைக்கும் எத்தனையோ கூட்டங்கள் நடந்திருக்கு, எந்த கூட்டத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த கூட்டத்தில் எப்படி திருச்சியெல்லாம் பெரிய கூட்டங்கள் வந்தது, அந்த கூட்டத்தில் இல்லாத ஒரு இது வந்து இந்த கூட்டத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் நமக்கு வருது. இதில் நம்ம என்ன குறிப்பாக கவனிக்கணும்னா, நம்ம தொடர்ச்சியாக நம்ம கொஞ்சம் பேசுகிற துணி, பேசுகிற மொழி கொஞ்சம் காட்டமாக இருந்தாலும் மக்கள் மீதும் மண் மீதும் அக்கறை கொண்டு தான் நம்ம பேசுகிறோம். இந்த மக்கள் மீது அன்பு கொண்டு தான் நம்ம பேசுகிறோம். குழந்தைகளை தூக்கிட்டு போகாதீங்க, பெண்கள் கூட்ட நெரிசலுக்குள்ளே போகாதீங்க. ஏன் பெண்களையும் குழந்தைகளும் சொல்கிறோம்னா, அவங்க உடல் அளவிலேயே அவங்க வந்து கொஞ்சம் வலிமை குன்றியவர்களாக இருப்பாங்க. ஒரு கூட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பசங்க திரு திருன்னு ஓடுறாங்க அப்படின்னா, ஒரு பெண் இருக்காங்கன்னா குழந்தை இருக்காங்கன்னா அவங்க தட்டி விட்டு போனால் எந்திரிக்க முடியாது, வலிமை இருக்காது உடம்புல. அப்போ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். பத்து பேர் பிடிச்சி தள்ளுறா அப்படின்னா அவங்கள தள்ளி விட்டு வெளியே வர முடியாது. ஒரு வயசான ஒரு தாத்தா வந்து வெளியே வர முடியாது. அப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் அந்த கூட்டத்துக்கு போகாதீங்க, ஓரத்தில் நில்லுங்க. இந்த கட்சிக்காரங்களும் ஒழுங்காக நடப்பது கிடையாது, போட்டு காட்டு மிராண்டித்தனமாக நடக்கிறாங்க, மரத்தில் ஏறுறாங்க, தாவுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தோம். இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு பாருங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளச்சாராயம் குடிச்சு ஐம்பது பேர் அறுபது பேர் செத்தாங்க. இப்போ அதே போல் ஒரே நாளில் என்னங்க குடிச்சு சாகிறான், இல்லைன்னா பிடிச்ச நடிகரை பார்க்க போகும்போது சாகிறான்னா என்னங்க நம்ம இது நாடா, என்னங்க கேலி கூத்தா இல்லையாங்க? படிக்கிறாங்க அவங்கெல்லாம். குழந்தைகளை தூக்கிட்டு போகாதீங்க, குழந்தைகளை தூக்கிட்டு போகாதீங்க பொது இடத்துக்கு, இது மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடிய இடத்துக்கு, அது இரவு நேரத்தில். வேதனையாக இருக்குது நமக்கு. தவெக மாற்றுக்கிறதாக இருந்தாலும் இத்தனை பேர் உயிர் என்பது, ஒருத்தரா கதறி எழுத அப்படியே பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு உன்னை யார் யார் கூட்டு போச்சோன்னாங்க? அந்த இடத்துக்கு உன்னை யார் கூட்டு போச்சோன்னா? பச்சை பிள்ளைய அதுக்கு தெரியுமா? அதுக்கு விஜய்னு தெரியுமா? இது மட்டும் இல்லைங்க, மாநாட்டில் தவெகவுடைய மாநாட்டில் என்ன நடந்துச்சு? அங்கே குழந்தைகளை அடிக்கிறோம், மொட்டை வெயில் மண்டை காயுது. மதுரையில் குழந்தைகளை வந்து தூக்கி நிழல் கொடுக்குறாங்களா, குழந்தை மயக்கப்பட்டுச்சான், குழந்தைய வந்து அவன் பாட்டு தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு போல எங்கிட்டு போகுது எங்கிட்டு வருது ஏதாவது தெரியுமா? குழந்தைகளை தூக்கிட்டு உங்களுக்கு மாநாடுக்கு வரணும்னு யார் சொன்னா? என்ன தேவை இருக்கு?
அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமா விஜயால? இந்த இந்த கூட்டத்தை வந்து விஜய் நினைச்சா கட்டுப்படுத்த முடியும், அவங்களாம் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க மாட்டாங்க. நம்ம தற்கூரி தற்கூரின்னு சொல்லி நம்ம சும்மா பேசலை, அவங்க அப்படிதான் இருக்காங்க. அந்த வார்த்தை காட்டமாக இருந்தாலும் இந்த இந்த மக்கள் மீது கொண்ட அக்கறையில் தான் நம்ம பேசுகிறோம். இவங்க வந்து ஆக மாட்டாங்க, அரசியல்படுத்தப்படலை. விஜய் முதல்ல இவர்களை அரசியல்படுத்த வேண்டும், அதற்கு பிறகுதான் அவர் களத்துக்கே வரணும்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ பாருங்க என்னாச்சுன்னு, நாற்பது உயிர் என்ன நம்ம நினச்சி பார்க்க கஷ்டமாக இருக்கு நமக்குலாம். பச்சை பிள்ளை பிள்ளை பற்றி வளர்க்குறது ஒரு உயிர் வருமாங்க? கேவலம் ஒரு நடிகரை பார்க்க போய் அந்த கூட்ட நெரிசலில் இறந்து போகிறாங்கன்னா எந்த அளவுக்குங்க கேவலமாக இருக்கும் நம்ம சமூகம். ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே இழிவு இல்லையா அது? ஒரு நடிகரை வேடிக்கை பார்ப்பதற்கு போய் கூட்ட நெரிசலில் பச்சை பிள்ளையில ரொம்ப ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. இது இன்னொரு பக்கம், இதற்கு முன்பாக இத்தனை நிகழ்ச்சிகள் நடந்தது, இத்தனை ரெண்டு வாரம் பேசியிருக்காரு விஜய். ரெண்டு வாரங்களில் இது போல் நடக்காத ஒரு சம்பவம் இந்த இதில் மட்டும் இவ்வளவு அளவுக்கு அதிகமாக, அதுவும் கரூரில் நடக்குதுன்னா நமக்கு பல சந்தேகத்தை எழுப்புது. எப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல, என்ன அந்த அளவுக்கு அப்படின்னு. ஒரு பெண்மணி, ஒரு அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதோட அங்கே இருக்கக்கூடியவங்களாம் விஜய் எங்கே நிற்கிறாருன்னு தெரியல, அப்போ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஓடினாங்க திரு திருன்னு அப்படி தள்ளிக்கிட்டு போனாங்க, அதில் தான் பல பேருக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒரு அம்மா பேசுகிறாங்க. வீடியோ பார்க்க முடிந்தது. இப்போ என்னன்னா, இதுவும் பிரச்சனை. யார் காரணம்னா இதுவும் தவெக தான் காரணம். ஏன்னா இங்கே பாருங்க, கரண்ட் அமர்த்தலைன்னா இவன் கரண்ட் கம்பத்தில் ஏறுறான், அதில் ஏறி இப்போ மின்சாரம் தாக்கி இறந்து போயிட்டா யார் பொறுப்பு இருக்கணும்? இப்போ இவ்வளோ எவ்வளோதான் பார்த்து பார்த்து வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் இவன் கரண்ட் கம்பத்தில் ஏறுறானே, அப்போ அவனுக்கு மின்சாரம் தாக்கி அவனை தூக்கி எறிஞ்சு ஏதாவது ஒரு உயிர் உயிர் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா யார் பொறுப்பேற்கணும்? விஜய் தான் பொறுப்பேற்கணும். அவன் தான் அந்த கூட்டத்துக்கு பொறுப்பு. அப்போ விஜய் சொல்லணும்ல ஏறக்கூடாதுன்னு. அவன் ஏறிட்டு இருக்கும்போது ஏன் ஏறுறேன்னு கேட்கக்கூடாது. யாருமே மேலே ஏறாதீங்கப்பா, விமர்சனமாகுது, நம்ம உயிருக்கு பா பாதிப்பு வந்துடக்கூடாது, யாரும் அங்கே ஏறுறது இங்கே ஏறது பண்ணாதீங்கப்பான்னு சொல்லணும்ல. சொல்கிறதே இல்லை விஜய். கட்சிக்காரங்களுக்கு பாடம் எடுக்கிறோம்ல, பெண்களை ஒரு பா ஒரு பகுதியில் நிப்பாட்டு வச்சுட்டு பெண்கள்லாம் இங்கிட்டு வந்துருக்காங்க, ஆண்கள்லாம் இங்கிட்டு இல்லைங்க, இடையூறு பண்ணாதீங்க, யாருக்கும் போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல் யாருக்கும் நெருக்கடி இல்லாமல் நில்லுங்க சொல்லணும்ல. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அந்த விஜய் பேசுறாரு நிப்பாட்டி பேசாமல் கொஞ்சம் மெதுவாக அப்படி அப்படியே நைஸாக நகர்ந்துக்கிட்டே, ஏன்னா ஃபுல்லாக கேட்டு இது போட்டிருக்காரு, கேட்டு போட்டு கம்பி போட்டார் வண்டியில் வந்து நிற்கக்கூடிய பேசுகிற இடத்துல வந்து கம்பி போட்டார். அதில் சும்மா நின்று கூட அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்பீடில் அப்படியே நவட்டி நவட்டி ஒரு பத்து இதில் நவட்டி கூட அப்படியே மெது மெதுவாக வந்து ஒரு கொஞ்சம் தொலைவுக்கு ஒரு ஒரு கால் கிலோமீட்டர் தொலைவுக்கு நீங்கள் விஜய் வந்து பேசலாம்ல. ஒரே இடத்துல நின்று பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எல்லாரும் பார்க்கணும்னு சொன்னால் இப்படி செஞ்சிருக்கலாம்ல. எந்த ஒரு திட்டமிடலும் கிடையாது. கட்சிக்காரன் விஜய் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான். இப்போ கடைசியில் எங்கே வந்து நிற்கிறான், இத்தனை உயிர்கள் பலி.
முடிஞ்சு. என்ன இவன் அடுத்த கூட்டத்தில் விஜய் எந்த முகத்தை வச்சு போய் தலையை காமிச்சாரு? எங்கேயுமே பேச மாட்டாருங்க. ஒருங்கிணைஞ்சு இல்லைங்க, பாதுகாப்பாக இருங்க, கட்டமைப்போடு இருங்க. சும்மா ஒரு அறிக்கை விட்டு கம்முட்டு இருந்தது. விஜய் அறிக்கை விட்றாரானே இங்கே பல பேருக்கு தெரியாது. விஜய் முதல்ல ஏறணும் நெஞ்சில் குடியிருக்குங்கிறத தாண்டி அதுக்கு முன்னாடி என்ன பேசணும்னா, ஒழுக்கத்தோட இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தவெக தொண்டரும் இருக்கணும், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு பேசணும். அது பேசுறாரா? இந்த குடும்பத்துக்கு யாரு என்ன பதில் சொல்லுவா? ஒரு நடிகரை வேடிக்கை பார்க்க போய் செத்து போயிட்டான், புள்ள செத்து போச்சு, புள்ளைய கொண்டு போட்டு வந்துட்டானா பொண்டாட்டியில் போய் எப்பறம் மூஞ்சி முழிப்பீங்க? வேதனையா இருக்குங்க நமக்கு, நமக்கே அழுக வருது நினைக்கும் போதெல்லாம். இத்தனை பேர் என்னடா அவங்க இப்படி இருக்காங்கடான்னு நம்ம தற்கொலைனா கோபப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கு. ஐயா ஸ்டாலினுக்கு திடீர்னு அக்கறை, உடனே அவங்க கட்சிக்காரங்க அனுப்பிச்சு போய் பாருங்க என்னன்னு பாருங்க அப்படின்னு. ஏன் தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களே, எத்தனையோ போராட்டம் நடக்குது, ஒரு போராட்டத்தில் உங்க கட்சிக்காரன் அனுப்பல, நீங்க வந்து நிக்கல, என்ன திடீர்னு இதுக்கு போறீங்க? அரசியல் பண்றாரு. இதுல அரசியல் பாருங்க, இப்படித்தான் அரசியல் பண்ணும். விஜயை முடிச்சு விட தான் பார்ப்பாங்க. விஜயை நம்ம கருத்தில் ரீதியாக முடிக்க பார்க்குறோம். விஜய் அரசியலுக்கே லாய்க்கில்லை என்பதை இந்த சம்பவம் நிரூபிக்கிறது. லாய்க்கே இல்லைங்க, அவர் ஒன்றும் சுத்தமாக லாய்க்கில்லை. கூட்ட நெரிசலை ஏற்பட்டு கூட்ட நெரிசல் ஏற்படுத்தி ஏற்பட்டு இது மாதிரி அவங்க இறந்துட்டாங்கன்னா யாருங்க பொறுப்பு? விஜய் தாங்க பொறுப்பு இருக்கணும். அந்த கட்சிக்காரன் தான் நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிறாங்க, கட்சிக்காரங்க தான் இது பண்ணணும், கட்சிக்காரங்க தான் அதை ஒருங்கிணைச்சு சிறப்பாக செய்யணும். எந்த ஒரு மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத விதத்தில் குழந்தைகளை கூட்டி வராமல் செய்யணும். சும்மா பேசுறது, குழந்தைகள் தூக்கிட்டு வந்துருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள் வந்துட்டாங்க பார்த்தீங்களா, கிண்டல் பண்ண ஒரு செய்யக்கூடிய விஷயத்த நம்ம பேசினா கிண்டல் பண்ணுறாங்கன்னு வழக்கு போடுறீங்க. ஒரு ஒரு பெண்மணி விஜயை பார்த்துட்டே அழுகுது, அது ஒரு கையில் ஒரு பிள்ளைய வச்சுட்டு அழுகுது. இன்னொன்று பெண்மணி பார்க்காம பார்க்கலன்னு அழுகுது, அதுவும் ஒரு பிள்ளைய வச்சுட்டு அழுகுது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க தெரியுது? வேதனைங்க. நம்ம எதுவுமே பொறுத்துக்கொள்ள முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ வேதனையாக இருக்குது. உறவுகளே, இந்த சம்பவம் நம்முடைய தமிழின வரலாற்றில் மிகவும் சோர்வா, எப்படி கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு மிகப்பெரிய ஒரு சோர்வு, ஒரு சோகமான ஒரு வேதனையான சம்பவமோ, அதே போல் இந்த சம்பவமும் ஒரு ஒரு வேதனையான சம்பவம். இதை நம்ம அரசியல் செய்ய விரும்பவில்லை. தயவு செய்து தவெக ஒழுங்குபடுத்த வேண்டும். தன்னுடைய கட்சி விஜய் கட்சிக்காரங்களை ஒழுங்குபடுத்தணும். ஒரு இடத்துக்கு போய் பேச வேணாம்னு சொல்லலை, நீ என்னத்தையா பேசுப்பா, அதை விமர்சிச்சுக்கிறோம், அது வேற, நம்ம பேசுவோம், நீங்கள் கருத்து ரீதியாக பேசுங்க, பேசாம ஏதோ பண்ணுங்க. ஆனால் கட்சிக்காரங்களை பாதுகாங்க. அவங்களும் இந்த மக்கள் தான், இந்த மண்ணிற்கான மக்கள் தான், அவங்களுக்கும் உயிர் இருக்குது. இதை விஜய் வந்து முதல்ல சரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். உறவுகளை, திமுக போல இதில் நம்ம அரசியல் செய்யக்கூடாது. உயிர்களை உயிர்களாக நினைக்க வேண்டும். இறந்து போன அவர் அத்தனை பேருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல். இப்போ உயிருக்கு போராடி இருக்காங்க அப்படின்னு சில பேர் தகவல் வருது. அவங்க நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம முன்னோர்களை வேண்டிக்கிறோம்.